முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து வெட்டுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முப்பத்தைந்து வருட அனுபவ கட்டிங் பாருங்கள். இந்த கரை பீஸ் இப்படி வர்ற மாதிரி இப்போ போட்டுக்கணும். இது போட்டுக்கிட்டு நம்ம வெயிட் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு மிஷின்லேயே வெட்டலாம், கட்டிங் டேபிள் தேவையில்ல. இந்த இடத்துல ஒரு மார்க் ஸ்கேல் வச்சு போட்டுக்கிறோம். ஸ்கேல் வச்சு ஒரு மார்க்கு போட்டுக்கிறோம். ஒரு பதிமூணு இன்ச்சு இறக்கம் வச்சுக்கலாம். பதிமூணு இன்ச்சு இறக்கம் வச்சுக்கலாம். வச்சு மார்க் போட்டுக்கிறோம். அதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு குதிரடைக்கு மேலே விட்டுக்கிறோம். அப்புறம் அப்படியே இறக்கிக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு மார்க் போடுறோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு மார்க் போடுறோம். இங்கே வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸுக்கு ரெண்டு இன்ச்சு கழுத்து அகலம் வச்சேன் எப்போவுமே. இது முப்பத்தி நாலுங்கிறப்போ ரெண்டே கால் வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டே கால் வச்சு ஒரு மார்க் போட்டுக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி ஒரு ரெண்டே கால் வச்சுக்கலாம். கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து ஒரு இறக்கம் வந்து ஒரு எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போட்டுக்கலாம். ரெண்டே காலம் ரெண்டே கால் ரெண்டே கால் நாலரை. அதுக்கு மேலே கணக்கு பார்த்தா உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு அதே வந்துடும், போதுமானது தான். ஷோல்டரும் அதே மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ரெடி ரெடி மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். மொத்தமாக மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் பிடிச்சி தைக்க எல்லாமே அடக்கம். அப்புறம் இங்கேருந்து ஒரு நாலரை இன்ச்சு, இங்கே நாலரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் போட்டுக்கிறோம். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு கிராஸாக மார்க் போட்டுக்கிறோம். லைட்டாக கிராஸாக போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல ரவுண்டாக ஒரு இது வச்சு ரவுண்ட் மார்க் போட்டுக்கிறோம். இந்த இடத்துலையும் அதே மாதிரி ரவுண்ட் மார்க் போட்டுக்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு முப்பத்தி நாலுங்கிறப்போ முப்பத்தி நாலில் பாதி பதினேழு. அப்போ பதினேழுங்கிறப்போ பதினேழில் பாதி எட்டரை. இந்த மாதிரி எட்டரை வச்சுக்கிறோம். இந்த இடத்துல எட்டரை வைக்கிறோம். எட்டரை எட்டரை பதினேழு, பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு மார்க் போட்டுக்கிறோம். இப்படி ஒரு மார்க்கு, இப்படி ஒரு மார்க் போட்டுக்கிறோம். இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடுறோம். இப்போ ரெண்டே கால் ரெண்டே கால் நாலரை. அதுக்கு மேலே நம்ம பிடிச்சி தைக்கிறப்ப அஞ்சு இன்ச்சு வந்துடும். அதுக்கு மேலே நம்ம வச்சோம்னா கழுத்து அப்புறம் கழுத்து கீழே விழுவும். இதனால் ஷோல்டர் இறங்கி இறங்கி வரும். நாட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வச்சா கூட வைக்கலாம். நாட்டு வைக்காத ப்ளவுஸுக்கு அப்படி வைக்கக்கூடாது.
அடுத்தது கை வெட்டிக்கிறோம். கையை இப்படி ரெட்டையாக மடித்து போடுறோம். ஏன் கையை வந்து இப்போ பேக் பேக் தட்டுக்கு அப்புறம் ஏன் கையை எடுக்கிறோம்னா கையில் எந்த ஜாயிண்ட்டும் வரக்கூடாது. அதுக்காக ஏதாவது ஜாயிண்ட்டு துணி பத்தலைனாலும் ஜாயிண்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட் பகுதியில் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் பகுதியில் ஜாயிண்ட் போடலாம். அதான் கொஞ்சம் ஜாயின் போட்டுக்கலாம். கை பேக் தட்டு வெட்டிட்டு கை வந்து கை ஜாயின் போட்டால் அசிங்கமாயிடும். அப்புறம் உங்களுக்கு கை ஒரு அஞ்சுலேருந்து உங்களுக்கு கை நீளம் அஞ்சு வைக்கலாம். உங்களுக்கு கை நீளம் வச்சா வேணும்னா ஆறு கூட வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம். உங்களுக்கு பெரிய அளவும் வச்சுக்கிங்க. நாலு கூட வைக்கலாம், உங்களுக்கு பிரியம். நாலு அஞ்சு ஆறு கை நீளம் உங்கள் பெரியதுக்கு வச்சுக்கிங்க. நான் அஞ்சரை வச்சிடுறேன். அப்புறம் அதுக்கு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு குதிரைடை வச்சா விட்டுறேன். அப்புறம் இந்த இடத்துல ஒரு மார்க்கு போடலாம். மார்க்கு போட்டு ஒரு ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சு ஒரு மார்க்கை போடலாம். இப்போ வந்து இதுவும் அதே தான். கை நீளம் கை லூஸ் வந்து பாருங்கள் முப்பத்தி நாலுக்கு கை லூஸு அஞ்சு தான் வரும். அது நம்ம முன்ன பின்ன பார்த்து ப- பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ச்சு வச்சாலும் போதும். அதே கொஞ்சம் சதையாக உடம்பா குண்டாகிறவங்களுக்கு கொஞ்சம் வச்சா கூட கை வரும். நீங்கள் அஞ்சே வைங்க, வேணுன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பிரித்து விட்டுக்கலாம். அஞ்சு, அதே மாதிரி ஆறு ஆறு. அப்போ இங்கே ஒரு ஒ- ஒன்றரை இன்ச்சு, இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோம். ஸ்ட்ரைட்டாக மார்க் போடுறோம். இப்படி ஒரு மார்க்கையும் போட்டுக்கிறோம். இப்படியே வெட்ட ஆரம்பிச்சிடுறோம். அர்க்காத் சிசர் கட்டிங் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இப்படி தூக்கி இப்படி போட்டு இப்படியே வெட்டிக்கிறோம் உடஞ்சி. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அடுத்து ஃப்ரண்ட் தட்டு வெட்டலாம். ஃப்ரண்ட் தட்டுக்கு ஃப்ரண்ட் தட்டுக்கு ஃப்ரண்ட் தட்டுக்கு இந்த பீஸ் இப்படி போடுறோம். இப்படி போட்டுக்கிறோம். இந்த தட்டை பேக் தட்டு எடுத்து வைக்கிறோம். இந்த பேக் தட்டில் நாம் ஒரு பதினொன்றரை வைக்கிறோம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு பதினொன்றரை வச்சுக்கிறோம். கழிச்சு தையல் மார்க் வச்சு பதினொன்றரை வைக்கிறோம். தையல் பதினொன்றரைக்கு ஒரு மார்க்கை போடுறோம். பதினொன்றரைக்கு மார்க்கை போட்டு இப்படி பிடிக்கிறோம். இப்படி பிடிச்சி இப்படி கீறிக்கிறோம். இப்படி கீறிட்டு இப்படி திரும்பி இப்படி இப்படி போடுறோம். கிராஸாக போடுறோம். கிராஸ் கட்டிங் போட்டுட்டு இப்படி வெயிட்டு வைக்கிறோம். நீங்கள் வெயிட்டாக என்னமோ வைங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி வெட்டி எடுத்துக்கிறோம்.
அது பெல்ட்டுக்கு. அப்புறம் இந்த பக்கம் இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறோம். வெயிட்டு மட்டும் வச்சிட்டோம்னா நம்ம சொன்னபடி கேட்கும், நவுறாது. இல்லைன்னா அப்புறம் அது பாட்டுக்கு நவுறும். இங்கே ஒரு கால் இன்ச்சு அப்படி லைட்டாக கிராஸ் அப்படி தள்ளிக்கலாம். அப்புறம் இந்த நேருக்கு இப்படியே நம்ம வெட்டிக்கிறோம். அப்புறம் இந்த நேருக்கு நம்ம கொஞ்சம் மார்க் போட்டுக்கலாம். மார்க் போட்டு வெட்டலாம். ஏன்னா மார்க் போட்டு வெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே வெட்டினா வெட்டிடும். இந்த த இந்த துணி இப்படி வெட்டிடும். அதனால் அது வேண்டாம். அப்புறம் இப்படி இந்த பீஸ் எடுத்துக்கிறோம், இப்படி வைக்கிறோம், இதை இப்படி மடக்கிறோம், இப்படி தூக்கி வெயிட் வைக்கிறோம். இந்த இடத்துல ஆல்ரெடி வெட்டியிருக்கிறோம். அதனால் இந்த இடத்துல இங்கேருந்து ஒரு அஞ்சரை வைக்கிறோம். அப்படியே அஞ்சரை இந்த மாதிரி ரவுண்ட் பீஸ் வச்சு இப்படி மார்க் போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்படி கிராஸாக வெட்டிக்கிறோம். இங்கே ஒரு நாலு இன்ச்சு வச்சுக்கிறோம். நாலு இன்ச்சு வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு நாலு இன்ச்சு. அப்புறம் இந்த இடத்துலேருந்து ஒரு இப்படி ஒரு இன்ச்சு, இப்படி ஒரு கிராஸ் மார்க்கு. அதே டைமில் இப்படி ஒரு மார்க் போட்டுக்கிறோம்.